Hola! Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
நாடார்களுக்கான ஒரு புதிய அரசியல் கட்சியை பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு முன்பாக அறிவிக்க இருந்தேன். ஆனாலும் காவல்துறை அங்கிருந்து எந்த ஒரு அறிவிப்பும் கூடாது என்று தடுத்து நிறுத்தினார்கள். இன்று நாடார் சமுதாயத்திற்கான அரசியல் கட்சியின் பெயரை இன்று அறிவிக்கிறேன். கட்சியின் பெயரானது சத்திரிய சான்றோர் படை. சத்திரிய சான்றோர் படை என்ற புதிய கட்சியை இன்று நான் துவங்குகிறேன். ஹரிநாடார் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த தினத்தை முன்னிட்டு ஆலங்குளத்தில், அதுவும் நாடார்களுக்கான ஒரு அரசியல் அங்கீகாரத்தை வழங்கும் விதமாக எனக்கு 37,726 வாக்குகள் அளித்த ஆலங்குளம் தொகுதியில் அமைந்துள்ள பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த எங்கள் நாடார் சமுதாய சொந்தங்களுடன் வருகை புரிந்தேன். நாடார்களுக்கான ஒரு புதிய அரசியல் கட்சியை பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு முன்பாக அறிவிக்க இருந்தேன். ஆனாலும் காவல்துறை அங்கிருந்து எந்த ஒரு அறிவிப்பும் கூடாது என்று தடுத்து நிறுத்தினார்கள். அந்த தடுப்பதற்கு காரணமே கூட 2021 சட்டமன்ற தேர்தலில் ஆளுகிற திமுகவின் அமைச்சராக கூட இருக்கக்கூடிய வாய்ப்பை இழக்க நேர்ந்த இதற்கு காரணமாக வாக்குகள் பெற்ற ஒரே காரணத்திற்காக ஆலங்குளத்தில், அதுவும் பெருந்தலைவர் ஐயா அப்பச்சி காமராஜர் அவர்களின் சிலைக்கு முன்பாக அரசியல் கட்சி சம்பந்தமாக அறிவிப்பு கூடாது என்று காவல்துறையினர் தடுத்து விட்டார்கள். இருந்தாலும் ஆலங்குளம் தொகுதி மக்கள் என்னை அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். அதனால் ஆலங்குளத்தில் வைத்து நாடார் சமுதாயத்திற்கான அரசியல் கட்சியை அறிவிக்க இருக்கிறேன். ஏற்கனவே நாடார் சமுதாயத்தில் உள்ள முக்கிய பெரியோர்கள், சமுதாயம் சார்ந்தும் பல அமைப்புகள், சங்கங்களின் தலைவர்களோடும் கலந்து பேசி ஒரு அரசியல் கட்சி இனியாவது நாடார் சமுதாயத்திற்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், அதற்கு ஒருமித்த கருத்தோடு துவங்க இருக்கின்ற கட்சி இருக்க வேண்டும் என்றெல்லாம் பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர்களின் நல்ல ஆசையோடு, பெருந்தலைவர் ஆசையோடு இன்று நாடார் சமுதாயத்திற்கான அரசியல் கட்சியின் பெயரை இன்று அறிவிக்கிறேன். கட்சியின் பெயரானது சத்திரிய சான்றோர் படை.
சத்திரிய சான்றோர் படை என்றால் இது சத்திரியர் என்று சொன்னாலே அது எங்கள் நாடார் சமூகத்தை குறிக்கும், சான்றோர் என்று கூறினாலும் அது எங்கள் நாடார் சமூகத்தை குறிக்கும், படை என்று கூறினால் பொதுவாகவே ஒரு போராட்ட களமாக இருக்கட்டும், ஒரு ஆர்ப்பாட்ட களமாக இருக்கட்டும், சமுதாய மக்களின் ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், அதற்கு படைபலத்தோடு இருக்கக்கூடிய நாடார் சமுதாய இளைஞர் பெரும்படைகள் எங்களோடு என்றும் இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தோடும் படை என்ற பெயரையும் அதனோடு சேர்த்து சத்திரிய சான்றோர் படை என்ற புதிய கட்சியை இன்று நான் துவங்குகிறேன். கூடிய விரைவில் கட்சியின் கொடியையும் மாநில மற்றும் முக்கிய மாவட்ட நிர்வாகிகளையும் இதே ஆலங்குளத்தில் வைத்து கூடிய விரைவில் அறிவிப்பேன் என்பதையும் இந்த நேரத்தில் கூறுகிறேன்.
Hola! Bali starts from rupees 22,999 only with GT Holidays.